ஆக்டர் sivakarthikeyan அவர்கள்கிட்ட இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் thalapathy கோட் படத்தில் துப்பாக்கியை கொடுத்ததை பற்றி திரும்பவும் கேட்டிருக்காங்க. அதாவது துப்பாக்கியை thalapathy உங்ககிட்ட கொடுத்ததை நாங்களாம் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆக்சுவலாக அந்த சீன் மூலமாக நீங்கள் கன்வே பண்ண வந்தது என்ன, நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறத விட வேற ஏதாவது பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, அந்த ஒரு சீனை ஷூட் பண்ணும்போது நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன், படத்தில் பார்க்கும்போதும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். பட் அதை பற்றி வர்ற கேள்விக்கு ரிப்ளை பண்ணுறது தான் பயங்கர ட்ரிக்கியாக இருக்குது. ஏன்னா ஜஸ்ட் ரொம்ப ஈஸியாக நான் சொல்லிட முடியாது, ஆமாம் இந்த மாதிரி நான் தான் தளபதியோட லெஜசியை கண்டினியூ பண்ண போறேன் அப்படின்னு. thalapathy சினிமாவில் 30 வருஷங்களா ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அதை யாராலையுமே ரீப்ளேஸ்லாம் பண்ணவே முடியாது. ஸோ இவ்வளோ வருஷங்களா அவர் என்டர்டைன் பண்ணதை ஓகே இனிமேல் நான் பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஸோ நான் அந்த சீனை எப்படி பார்க்கறேன்னா, thalapathy 30 வருஷங்களா சினிமாவில் இருக்காரு அண்ட் நான் பண்ற படங்கள் என்னோட ரீசன்ட் ஒர்க்கையும் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவர் துப்பாக்கியை கொடுத்ததுக்கான மீனிங், தம்பி நீ நல்லா பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு ஒர்க்கை நீ கண்டினியூ பண்ணு அப்படின்ற மாதிரி என்னோட ஒர்க்குக்கு அவர் கொடுத்த ஒரு அப்ரிசியேஷனாக தான் நான் அதை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சேஃபா தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ கோட் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆக போகுது. பட் இன்னமும் sivakarthikeyan அவர்கள் எங்க போனாலும் இந்த ஒரு கேள்வியை தான் மேண்டட்ரியா கேட்குறாங்க. ஸோ thalapathy கையில இருந்து வாங்கின துப்பாக்கிக்கு அவ்வளோ பவர். அண்டு வரப்போற பொங்கலுக்கு துப்பாக்கியை கொடுத்தவரோட படத்துக்கே போட்டியா வேற வராரு. அதாவது இப்போ வரைக்குமே பராசக்தி படம் பொங்கலுக்கு தான் பிளான் பண்றாங்க. பட் jananayagan பொங்கல் ரிலீஸ்னு டேட் முதற்கொண்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் யார் படம் வேணா வரட்டும், நமக்கு பிரச்சனையே இல்லை. கூட எந்த படம் வந்தாலும் படம் நல்லா இருந்துச்சுன்னா வெற்றி அடையும். jananayagan பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் வெற்றி அடையும். அதுவும் பொங்கலுக்கு ஒரு லாங் ஹாலிடேஸ் இருக்கும். ஸோ ரெண்டு படம் தாராளமாக பார்க்கலாம் நல்லா இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.